கருப்பசாமி சத்தியத்தின் காவலர் இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறார்? சபரிமலை ஐயப்பன் கோயில் பக்தர்களின் ஆன்மீகப் பயணம். அங்குள்ள புனிதம் நிறைந்த 18 படிகள் ஒவ்வொரு அடியிலும் ஒரு நீண்ட வரலாறு. இந்த மகத்தான படிக்கட்டுகளுக்கு கீழே ஒரு உக்கிரமான காவல் தெய்வம் உறைகிறது. அவர்தான் கருப்பசாமி. ஐயப்பனின் சன்னதிக்குச் செல்லும் இந்த புனித படிகளின் காவல் தெய்வம். 41 நாட்கள் கடும் விரதமிருந்து மனத்தூய்மையுடன் வருபவர்களை மட்டுமே கருப்பசாமி மேலே செல்ல அனுமதிக்கிறார் என்பது பக்தர்களின் ஆழமான நம்பிக்கை. சத்தியத்தை மீறுபவர்களையும் அநீதி இழைப்பவர்களையும் கருப்பசாமி ஒருபோதும் மன்னிப்பதில்லை. பொய்யான வாக்குறுதிகள் அல்லது தவறான செயல்களுடன் படிகளை அணுகினால் உடனடி தண்டனை நிச்சயம். இந்த உண்மை பக்தர்களிடையே ஒரு ஆழமான அச்சத்தையும் பக்தியையும் ஏற்படுத்துகிறது. சந்தனக் கருப்பு என்று போற்றப்படும் இவரை சந்தனம் பூசி வழிபட்டால் நமது வாழ்வில் உள்ள இருண்ட காலங்கள் நீங்கி சந்தனம் போன்ற நறுமணமான அமைதியான வாழ்வு பிறக்கும் என்பது ஐதீகம். கருப்பசாமியின் நீதி என்றும் நிலைத்திருக்கும். கருப்பசாமியின் கதை இங்கே முடிவதில்லை. உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். அடுத்த அத்தியாயம் காத்திருக்கிறது.